கவனமா கேளுங்க. நாம நிற்கக்கூடிய இந்த இடம் அரஃபா மைதானம் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றக்கூடிய மிக முக்கியமான இடம். இந்த இடம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னா, ஹாஜிகள் இந்த இடத்துக்கு வரல அப்படின்னா ஹஜ்ஜே நிறைவேறாது. ஹாஜிகள் இந்த இடத்துக்கு வரல அப்படின்னா ஹஜ்ஜே நிறைவேறாது. திரும்ப அந்த அவங்க ஹஜ்ஜு செய்யணும், திரும்ப ஒருக்கா செய்யணும். அவ்வளவு முக்கியமான இடம், அவ்வளவு முக்கியமான இடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா. ஹஜ்ஜு என்றாலே அரஃபா தான். ஹஜ்ஜு என்றாலே அரஃபா தான். அப்படின்னா என்ன அப்படின்னா, அரஃபா இல்லாமல் ஹஜ் இல்லை. அரஃபா இல்லாமல், அரஃபா நாள் இல்லாமல் ஹஜ் இல்லை. அரஃபா மைதானம் இல்லாமல் ஹஜ் கிடையாது. அரஃபா மைதானம் இல்லாமையும் ஹஜ். அவ்வளவு முக்கியமான இடம். ஏன் அப்படி இவ்வளவு முக்கியமான இடம் அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல வச்சுதான் லட்சோப லட்ச ஹாஜிமாருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். சுபஹானல்லாஹ். எவ்வளவு பெரிய புனிதமான பூமி இடம் அப்படின்னு சொன்னா, அத்தனை லட்சம் ஹாஜிமார்கள், கிட்டத்தட்ட 30-35 லட்சம் ஆத்தென்டிக்கா வர்றாங்க, ஆதாரப்பூர்வமா வர்றாங்க. ஆதாரப்பூர்வமா இல்லாம அப்படியே, அதாவது விசா இல்லாம அப்படி இப்படி வர்றவங்களாம் பார்த்தா அது பல லட்சம் பேர். அப்ப சுமார் 50 லட்சம் பேர் சுமார் கூடக்கூடிய இந்த மைதானத்துல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா.